அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை நல்லவங்க, உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. எல்லாரும் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மீனம் ராசிக்காரங்க சாதுவா இருந்தாலும் மன உறுதி உடையவங்க. குறிக்கோள் தவற மாட்டாங்க. வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடையும் வர இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. கள்ளம் கபடனா என்னன்னே தெரியாதுங்க. வெள்ளை உள்ளம் கொண்டவங்க. பொய் பேச தெரியாததால வாழ்க்கையே இவங்களுக்கு போராட்டமா இருக்குங்க. இந்த கள்ளி உலகத்துல உண்மை, நியாயம், தர்மம் என்று வாழ்ந்தா சங்கடம் தாங்க ஏற்படும். அதனால தாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மற்றவங்களுக்காக தியாகம் செஞ்சாலும் மற்றவங்க இவங்களை தவறாதாங்க இடம் போடுவாங்க. எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் இந்த உலகத்துல நல்லதுக்கு காலமே இல்லைங்க. கெட்டது தாங்க வாழுது. கெட்டது வாழ்ந்தா வாழ்ந்துட்டு போகுது. நான் உண்மையாதான் இருப்பேன், நான் நேர் வழியில தான் போவேன் அப்படிங்கறதுல உறுதுணையா வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. நவ கிரகங்கள்ல குரு பகவான் சுப கிரகம். மற்ற கிரகங்கள் பாதகமா இருந்தாலும் குரு பகவான் ஒருவரே உங்களை பாதுகாப்பாருங்க. ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன்னுடைய சக்தியை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்று மூன்று அம்சங்களா படைச்சாருங்க. பிரம்மதேவர் தன்னுடைய படைப்பு தொழிலுக்கு உதவி புரிய உருவாக்குனாருங்க. அந்த ஏழு ரிஷிகளில் முனிவர்களின் மகள்தான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகிரகம் என்ற பெருமை குரு பகவானுக்கு உண்டுங்க. தனம், புத்திர சம்பந்தமான அனைத்து பலன்களும், ஞானம், மந்திர யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் எல்லாமே குருவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. திருமணம், குழந்தை பாக்கியம் குருவின் அருளால் கிடைக்கும். குருவை நம்பி நீங்க திருமணம் நடக்கல, குரு பகவானே எனக்கு திருமண தடையை நீக்கி திருமணத்தை நடக்க வைப்பா, எனக்கு குழந்தை பேரு இல்லை, எனக்கு குழந்தை பேரு கிடைக்க வை அப்பான்னு குருவை மனதார வணங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு நிச்சயமா கிடைக்கும். அனைவருக்குமே இந்த குரு பகவான் நல்லதை மட்டும்தான் செய்வார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் நடக்குதுங்க. எவ்வளோ பெயர்ச்சிகள் நடந்தாலும் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை மட்டும்தாங்க அள்ளித்தருது. கெட்ட பலன்களை ஒன்றும் தரப்போறது கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. குருவால் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறது. புதிய தொடர்புகள் உண்டாக போகிறது. மனதளவில் வெறுமை ஏற்பட்டாலும் விரைவில் மாறப்போகும். செலவுகள் தொடரும் என்பதால் தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாயிருந்துக்குங்க. உறவினர்களிடம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. கால் மற்றும் நீர், நெருப்பு, மின்சாரம் ஆகியவற்றில் கவனம் தேவை. சேமிப்பு குறைய வாய்ப்பு இருப்பதனால் சேமிக்க நீங்க கவனமா இருந்துக்கணும். ஆனால் வருமானம் குறையாதுங்க. நண்பர்கள் மற்றும் விமர்சனங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டாம். யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் நீங்க பார்த்து அதன்படி நடந்துகிட்டு வாங்க. இரவு நேர பயணங்களை தவிர்த்துருங்க. வீடு மனை வாங்குவது மற்றும் விற்பதில் நீங்க கவனமா இருக்கணும். எடுத்த கவுத்தன்னு எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்க கூடாது. குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பயணங்களின் மூலம் ஆதாயம் ஏற்படுங்க. பத்தாம் இடத்தை பார்ப்பதால உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைமுக பணவரவு உண்டு. எதிர்ப்புகளை தாண்டி வெற்றி அடைவீங்க. நேரம் கிடைக்கும் போது யோகா மற்றும் தியானம் செய்யுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில அரசியல் நிலையில உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கைய கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கார். நீங்க என்னென்ன விஷயத்துக்காக ஆசைப்பட்டீங்களோ எல்லா விஷயங்களும் நீங்க ஆசைப்பட்டபடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் அனைத்துமே காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்குங்க. வார்த்தைகளுக்கு மரியாதை கூடும். அதிகார பதவியில் அமர போறீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருக போகுது. ராகு நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்யும் போது செலவுகள் அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் ஏற்படும். ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழக்க நேரிடும். கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும்.
குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது எல்லா வகையிலும் முன்னேற்றம் ஏற்படும். ஆளும் திறமை, நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு காண்பீர்கள். குரு பகவான் கடக ராசியில் பயணிக்கும் போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பண வரவு திருப்தியாக இருக்கும். குரு பகவான் திருப்தியாக உங்கள் வாழ்க்கையை வைத்திருப்பார். குரு பகவான் வக்ர நிவர்த்தியின் போது எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். விஐபிக்கள் அறிமுகம் ஆவார்கள். பேச்சில் கம்பீரம் பிறக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த போறீங்க. லாபம் பெருக போகுது. வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க போறாங்க. புதிய அணுகுமுறையை கையாண்டு புதிய வேலையாட்களை பணியில் அமர்த்த போகிறீர்கள். தொழில் ரகசியங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்கள் பங்குதாரர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ளப் போகிறீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை இருக்கும். வேலை சுமை இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைத்தே தீரும். சிலர் குற்றச்சாட்டுக்களை வைப்பார்கள். மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபங்கள் வர வாய்ப்புள்ளது. கொஞ்சம் நீங்க பொறுமையை கடைபிடிச்சுங்க. திடீர் இடமாற்றம் ஏற்படும். சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கணினி துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு அமையும். உயர்கல்வி கற்கும் முயற்சிகள் எதிர்காலத்துக்கு நல்லதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்கள் மூத்த கலைஞர்களுடன் ஆதரவு கிடைக்கும். ஒட்டு மொத்தமாக குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளையும் நீங்கி நன்மையை மட்டும் நடக்கச் செய்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நல்லதே நடக்குங்க. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. மீனம் ராசிக்காரங்களே, நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான். நமக்கான வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிரும். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லதாங்க செய்வாங்க. நீங்க ஒரு வேலையை செய்யும் போதும் சரி, ஒரு சொல்ல மற்றவங்க கிட்ட சொல்லும் போதும் சரி, இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த வேலையை செய்யலாமா அப்படின்னு யோசிக்கிறதுல தப்பு இல்லைங்க. அடுத்தவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நீங்க தயங்கி தயங்கி செய்யும் பொழுது உங்களை அனைவருமே வீழ்த்திடுறாங்க. உங்களை அனைவருமே அழிக்கும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க அனைவருமே சந்தோஷப்படுறாங்க. அது நம்மளுக்கு தேவையா? நமக்கு பிடித்த வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அடுத்தவங்க ஆயிரம் சொல்லதான் செய்வாங்க, யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் அதிகமா இருக்கும், சந்தோஷம் இரட்டிப்பா இருக்கும். நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகரை மனதார வணங்கிட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்குங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க.
அடுத்ததாக மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அள்ளித் தருகிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாங்க. ஒவ்வொரு முதலாவதாக எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன நட்சத்திரம் இருக்கு? முதலாவதாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களுக்கு என்ன விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதலாவதாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறப் போகிறது. படிப்பு, பட்டம், பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுது. உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கப் போகிறது. கடந்த கால நெருக்கடிகள் விலகப் போகிறது. தொழிலில் முன்னேற்றம் அடைய போகிறீர்கள். வருமானத்தில் இருந்த தடைகள் நீங்க போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. புதிய இடம், வீடு, வாகனம் வாங்க போகிறீர்கள். பெரிய மனிதர்களுடன் ஆதரவு கிடைக்கப் போகிறது. வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் அடைய போகிறீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவப் போகிறது. அரசியல்வாதிகளுக்கு அரசியல் துறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். உடல்நிலை பாதிப்புகள் நீங்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இரட்டிப்பா இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மனதில் இருக்கும் தைரியத்தை மட்டும் நீங்க ஒரு நாளும் கைவிட்டுறாதீங்க. தைரியத்தோட வாழுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட வாய்ப்பே கிடையாதுங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அள்ளி தந்துட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோர்ட் வழக்குல நீங்க வெற்றி பெற போறீங்க. ஆயுள் பலம் கூட போகுது. நோய்கள் எல்லாமே மறைய போகுது. அவமானத்தோடு வாழ்ந்தவங்க எல்லாமே தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. தொட்டதெல்லாமே வெற்றியில முடிய போகுது. தொழில முன்னேற்றம், குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குடும்பத்துல உயர்வான நிலை ஏற்படும். பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிரும். முடங்கி கிடந்த தொழில் அனைத்தும் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்ப்புகளை அடக்கி ஆளக்கூடிய நிலைக்கு உயரப் போகிறீர்கள். திறமைகள் வெளிப்படும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான நிலை உண்டாகும். வருமானம் பல வழிகளில் வந்து சேரும். பொது வாழ்க்கையில் புகழ் உண்டாகும். வாழ்க்கை தரம் உயரும்.
தம்பதிகள் இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புள்ளது. சுப விரயம் ஏற்படும். சேமிப்பை தக்க வைத்து இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்க போகிறீர்கள். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கும். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டும் கைவசமாகும். கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாக இருக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி சூப்பரா இருக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை வாழுங்கள். நல்லதுதாங்க உங்க வாழ்க்கையில. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அள்ளி தந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸியான வாழ்க்கை இருக்கும். தொழில்ல அ- அமோகமான வளர்ச்சி அடைவீங்க. வேலை செய்யும் இடங்கள்ல இருந்த பிரச்சனை நீங்கி மீண்டும் நல்ல பணியில அமர போறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் கிடைக்கும். சங்கடம் அவமானமெல்லாம் இல்லாமல் போகும். நோய்கள் அனைத்தும் குணமாகும். நிதானத்தை விட பல மடங்கு சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமை அமையும். நினைத்த வாழ்க்கையை விட இப்ப வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். திறமையெல்லாம் வெளி உலகத்திற்கு தெரிய போகிறது. தொழிலில் லாபம் காணப்போகிறீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம். வேலைக்காக வேற இடத்துக்கு குடிபோக வாய்ப்பு இருக்கு. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. நீண்ட நாள் கனவெல்லாம் நனவாகும். நிம்மதியான உறக்கம் வரும். மனசுல சந்தோஷம் இருக்கும். மனசுல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. ஆலங்குடி குரு பகவானை குடும்பத்துடன் போயிட்டு வணங்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க. பார்வை அற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. தேனி மாவட்டம் குச்சனூரில் வடக்கு திசை நோக்கி யானை வாகனத்துடன் அருள்பாலிக்கும் குரு பகவானை வியாழ கிழமைகளில் வழிபட சென்றீங்கன்னு வச்சுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.